ம். சரிம்மா. அம்மா, உங்கள் பேர் என்னம்மா?
கோமதியம்மா.
கோமதி அம்மா. இது எந்த இடத்துலம்மா இருக்குது?
எம்ஜிஆர் சிலைன்னு சொல்லுவாங்க. அந்த சிலை அங்கே அங்கே இருக்கு.
ம், எம்ஜிஆர் சிலை.
அதனால எம்ஜிஆர் சிலை தான் முக்கியமாக தெரியும்.
எம்ஜிஆர் சிலை. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பானிபூரி கடை. உங்களுக்கு என்னம்மா வயசு?
எனக்கு 63 வயசு.
63 வயசு. 63 வயசில் ஒரு தனி ஆளாக இருந்து எல்லாத்தையும் தயார் பண்ணி ஒரு தொழில் ஆரம்பித்து கரெக்டாக டெய்லி அதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவ்வளோ கஸ்டமரை வந்து ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இது வந்து பார்க்குற எல்லாத்துக்கும் ஒரு முன்னுதாரணமாக இருக்காங்க பாட்டி. இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னா நம்ம ஆலங்கம்பு வந்திருக்கோம். அங்கே வந்து 10 ரூபா பாட்டி கடைக்கு வந்திருக்கோம். இங்கே வந்து பானிபூரி இதெல்லாம் வந்து ஸ்கூல் பசங்களுக்கு, சின்ன குழந்தைங்களுக்கு 10 ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த ஏரியாவில் அவங்க ரொம்ப ஃபேமஸ்ஸு. அவங்கள பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அம்மா வணக்கம்மா. எத்தனை வருஷமாம்மா இங்கே கடை வச்சுருக்கீங்க?
அது ஒரு 5-6 வருஷம்.
6 வருஷமாக வச்சுட்ருக்கீங்க. நம்மக்கிட்ட என்னென்ன கிடைக்கும்?
பானிபூரி, பேல்பூரி, காளான், மசால் பூரி, அவ்வளோ.
ம் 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 அவ்வளோதான். எத்தனை மணிக்கு தயார் பண்ணுவீங்க வீட்டில்?
2 மணி.
2 மணிக்கு ஆரம்பிப்பீங்க கடை?
5 மணிக்கு வந்துடுவோம்.
ஆ,
5 9 மணிக்கு புறப்பட்டுருவோம்.
சரிங்கம்மா.
அவ்வளோதான் வியாபாரமும் ஆகும்.
எப்படிம்மா இதெல்லாம் கற்றுக்கிட்டீங்க?
அது எங்கள் வீட்டுக்காரர் இருக்கையிலேயே அவங்க செஞ்சாங்க.
சரிங்க, அதே கண்டினியூ பண்ணிட்டீங்க.
அதிலே இப்போ நானும் அப்படி இறந்து, ஆமாம், அவங்க இறந்து போன பின்ன நாங்களும் அப்படியே பண்ணோம்.
ஆ, சரிங்கம்மா, ரொம்ப நல்லது. பூரியெல்லாம் எப்படிம்மா தயார் பண்ணுறீங்க?
மைதா, பூரி மாவு ரெண்டும் தான் பிசைஞ்சு வீட்டுக்கு ஏற்ற மாதிரி உருட்டி சின்ன சின்னதாக வெட்டி காய்ச்சி ஒரே தட்டத்தில் போட்டு அப்புறம் எண்ணெயை காய வச்சு எடுத்து அவ்வளோ.
ம் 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 சரிங்க சரிங்க சரிங்க. ஆ ஆ
பட்டாணி கிழங்கு போட்டு குழம்பு.
ம், குழம்பு வச்சுருவீங்க.
ம்.
ஆ, அது டேஸ்ட்டு நல்லா இருக்குன்னு பசங்களாம் நிறையா சொல்கிறாங்க.
ஆ.
என்ன படிக்கிறீங்கண்ணா?
7th.
ஆ ஆ ஆ, சரி.
நான் 5th. நான் 7th B. நான் போய் 7th B. நான் போய் 5th.
ம் ம் ஆ ஆ, Eighth.
நான் 4th, 7th, 6th, 8th.
உன் பேர் என்ன?
Vishwa.
உன் பேர்?
Jagadish.
Jagadish. உன் பேர் சொல்கிறா?
Sivakarthikeyan.
உன் பேர்?
Keerthi.
உன் பேர்?
Ashwin.
Ashwin. ம்.
என் பேர் போய் முத்தரசன்.
ஆ, முத்தரசன்.
முத்தரசன்.
எல்லாருமே நல்லா சிரிக்கிறீங்களாடா. சரி, டெய்லி வந்துடுவீங்களா?
ஆமா, டெய்லி டெய்லி வந்து சாப்பிடுவோம்.
ஆ, டெய்லி வந்து சாப்பிடுவீங்களா?
நல்லா இருக்கும் இந்த பாட்டி கடை.
என்னென்ன சாப்பிடுவீங்க?
ஒரு நாளைக்கு காளான், ஒரு நாளைக்கு பேல்பூரி, ஒரு நாளைக்கு மசாலா பூரி, பானிபூரி.
ம் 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 ம்
ஃபேமஸ். இந்த பாட்டி கடையில தான் ருசியா இருக்கும். நல்லா சாப்பிட நல்லா அருமையா இருக்கும்.
ம் ம் ம்.
இந்த பாட்டி நல்ல பாட்டி. 10 ரூபா கொடுக்குறாங்க. இந்த பாட்டி 10 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க.
சரி. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நிறையா இருக்காங்களா? வருவாங்களா?
ஆமா,
ம், சரி சரிடா, ஓகேடா. எங்கே படிக்கிறீங்க எல்லாரும்?
அழகிரி சுரேஷ்.
டாட்டா சொல்லிடுங்க. டாட்டா சொல்லு. ஹாய்.
பாய்.
ம்.
இது என்னங்க குழம்பு? குழம்பு நீங்கள் தனியாக பிரத்யேகமாக ரெடி பண்ணிடுவீங்க.
ஆமாம்.
அடுத்தது
31.
ஆ.
எங்க பானிபூரி சாப்பிட வந்திருக்கேன். ஒரு பிளேட் 10 ரூபா.
10 ரூபாயா? உன் பேருடா?
என் பேர் அஸ்வின். நான் பானிபூரி சாப்பிட வந்திருக்கேன்.
ஆ, உங்களுக்கு 10 ரூபாயா? உன் பேருடா? சிரிச்சிட்டே இருக்க.
ஜெகதீஷ். நான் 10 ரூபாய்க்கு பானிபூரி சாப்பிட வந்திருக்கேன்.
ஆ, நல்லா இருக்கா? பாட்டி கடைக்கு எத்தனை நாள் வருவ?
தினமும்.
ஆ? தினமும் வருவியா? நல்லா இருக்கும். உங்களுக்கு மட்டும் 10 ரூபா கொடுத்துருக்காங்க, எங்களுக்கெல்லாம் ரேட் அதிகமாக சொல்றாங்க பாட்டி. கேட்கறது எவ்வளோக்குமா? ஒரு பிளேட் ஒரு